வணக்கம். பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். பேய்ங்கிற வார்த்தையே நமக்கு ஒரு கிலிய கொடுக்கும். யாராவது நம்ம கிட்ட பேய் அனுபவங்கள் அல்லது பேய் கதை சொன்னா லாஜிக்கலா ஆயிரம் கேள்வி கேட்போம், சுலபத்துல நம்ப மாட்டோம். அதெல்லாம் இப்போ. ஆனா சின்ன வயசுல அது அறியாத வயசு, யார் என்ன சொன்னாலும் நம்புற வயசு, பயந்துக்குவோம் தானே அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மைதான். சின்ன வயசுல இருந்தே நாம சில பல பேய் கதைகளை கேட்டுதான் வளர்ந்திருப்போம். நமக்கு பயமா இருந்தாலும் கூட ஒரு ஆர்வம், த்ரில்லு அந்த மாதிரி கதைகளை மறுபடியும் மறுபடியும் நம்மள கேட்க வைக்கும். யாராவது பேய பத்தியோ அல்லது பேய் சார்ந்த தனது அமானுஷ்ய அனுபவங்கள் பத்தியோ பேசினா அந்த கூட்டத்துல பயந்துகிட்டேவாவது நாமளும் உட்கார்ந்து கேட்போம்ல. சின்ன வயசுல இருக்கும்போது இப்படி பெரியவங்கெல்லாம் பேய் பத்தி பேசும்போது அம்மாவோட முந்தானையை பிடிச்சுக்கிட்டு நெருக்கி அடிச்சுட்டு உக்காந்துட்டு அந்த பேய் கதை பேசுற இடத்துல நாம தவறாம ஆஜராயிடுவோம்ல. ஏன்னா எப்பவுமே திகில் கதை, திகில் அனுபவங்கள் இதெல்லாம் நமக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி கேட்கிற விஷயங்களை கண்ணுக்காது மூக்கு வச்சு பில்டப்போட மத்தவங்களுக்கு சொல்றது இன்னும் பிடிக்கும். இன்னும் சிலர் இருப்பாங்க, மத்தவங்களோட அனுபவங்களை தன்னோட அனுபவமா சொல்லும் போது அந்த இடத்துல அவங்கதான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா மாறிடுவாங்க. அதுக்காகவே இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விடுறவங்க கூட உண்டு. அப்போல்லாம் எப்போல்லான்னு கேக்குறீங்களா? கேட்ஜெட்ஸ் இல்லாத காலம். சாயங்கால நேரம் தெருக்கள்ல ஒரு குரூப்பா குழந்தைங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்த காலம். பெரியவங்க வாசப்படியில உட்காந்து அக்கம் பக்கம் மனுஷங்க கிட்ட பேசிக்கிட்டே அவங்க அரட்டைக்கு நடுவுல குழந்தைங்க மேல ஒரு கண்ணு, சின்ன அதட்டல்னு அந்த தெருவே கலகலப்பா இருந்த காலம். பவர் கட்டானா ஹோன்னு கத்திக்கிட்டே பிள்ளைங்கெல்லாம் ஒன்னா கூடி பெரியவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்குவாங்க. அப்ப பார்த்து குறும்பான ஒரு பையன் பேய் கதை அல்லது பேய பத்தி ஏதாவது சொல்ல ஆரம்பிப்பான். பயத்துக்கு கேட்கணுமா என்ன? அவன் சொல்ல சொல்ல பயமா இருந்தாலும் சுவாரஸ்யமும் இருக்கும். ஒருத்தர் கைய ஒருத்தர் இறுக்கி பிடிச்சுக்கிட்டே அதெல்லாம் கேட்டிருப்போம்ல. அப்ப பார்த்து அப்பா தண்ணி கேட்க, இப்பதாம்மா அசந்து உக்காந்தேன், உள்ள போய் தண்ணி கொண்டு வா செல்லம் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அம்மா நான் வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியில வர்ற வரைக்கும் என் கூட நீங்க பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனா நம்ம வீடே நமக்கு அந்நியமா தெரியும். இப்ப மாதிரி இன்வெர்டர் இல்லாத சமயம் அது. அதனால கரண்ட் கட்டானா ஏத்தி வைக்கிறதுக்கு எப்பவுமே வீட்டுல சிம்னி விளக்கு ரெடியா இருக்கும். அந்த சின்ன வெளிச்சம் ஹால்ல மட்டும்தான் இருக்கும். இருட்டான சமையலறைக்குள்ள பயத்தோடவே போய் உத்தேசமா அந்த தண்ணி பானையை திறந்து சரியா கூட மூடி வைக்காம அவசர அவசரமா தண்ணி எடுத்துட்டு குடுகுடுன்னு வாசலுக்கு ஓடி வந்து வாசப்படிக்கிட்ட வந்து அப்படியே தடுக்கி விழுந்துருவோம். தண்ணி எல்லாம் கொட்டி போயிடும். அவ்வளவுதான். உடனே அம்மா கத்த ஆரம்பிப்பாங்க, சனியனே ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வர்றதுக்கு இந்த பாடா அப்படின்னு. ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரே நேரத்துல அஞ்சாறு பேய் கதைகள் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போனது அம்மாக்கு எப்படி தெரியும்? பேய் கதை கேட்ட அன்னைக்கெல்லாம் அம்மாவை ஒட்டி படுத்துக்கிட்டு அவங்க மேல கை கால் போட்டுக்கிட்டு விபூதி வச்சுக்கிட்டு கலைபரம் பண்ணிடுவோம். பலவிதமான பேய் கதைகள் கேட்டிருப்போம். நாம எல்லாரும் வெவ்வேறு வசிப்பிடங்கள் வெவ்வேறு ஊர்கள்ல குடியிருந்திருந்தாலும் கிட்டத்தட்ட இப்ப நான் சொல்ல போற கேட்டகரிக்குள்ள எல்லா பேய்களும் வந்துரும். நகையை இரவல் வாங்கி போட்டுக்கிட்ட பேயி, நள்ளிரவுல வந்து கதவை தட்டுற பேயி, பங்சுவலா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆஜராகிற பேயி, நைட்டு சாப்பிடும் போது கரண்ட் கட்டாச்சுன்னா அந்த விளக்கேத்துற கேப்ல இருட்டுல நம்ம சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுற பேயி, நம்ம பின்னாலேயே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பேர் சொல்லி கூப்பிட்டு திரும்பி பார்த்தா முதுகுல அரையிற பேயி, வாயில நெருப்போடவே அலையிற கொள்ளிவாய் பிசாசு, நடமாடும் பிளட் பேங்கான ரத்த காட்டேரி, குழந்தை வடிவத்துல இருக்கிற குட்டிச்சாத்தான், லேடி வெர்ஷன் மோகினி பேய்னு எத்தனை வகை பேயி, எத்தனை விதமான கதைங்க. இதுல ஆவிகள் தனி ரகம். இதுக்கு சில ரெமெடிஸ்லாம் கூட சொல்லி வச்சிருப்பாங்க. விளக்கமாறு, செருப்பு, இரும்பு, சாமி விபூதி, சாமி போட்டோ, மந்திரிச்ச தாயித்து, மந்திரிச்ச எலுமிச்ச, வேப்பல, சாமி ஸ்லோகம், இப்படி இதுக்கெல்லாம் பேய் பயப்படும் அப்படின்னெல்லாம். அப்புறம் நாம எப்பவுமே கும்பலா இருக்கும்போது பேயாவது பிசாசாவது அப்படின்னெல்லாம் சொல்லுவோம். ஆனா தனியா இருக்கும்போதுதான் சின்ன சின்ன சத்தங்கள், சின்ன சின்ன அசைவுகளுக்கு கூட பயந்துக்குவோம் இல்ல? இப்ப கூட என் பக்கத்துல நின்னு யாரோ என்ன பாக்குறாப்புல ஒரு ஃபீலிங். ஏன்னா இந்த ரெக்கார்டிங்க நான் நைட்டு நேரத்துல தானே போடுறேன். பேய பத்தி நம்ம மக்கள் நிறைய ரிசர்ச் பண்ணிருப்பாங்க போல, அவ்வளோ டீடைல்ஸ் சொல்லுவாங்க. பேய்க்கு பிடிச்ச கலர் பியூர் ஒயிட் அல்லது பியூர் பிளாக், பிடிச்ச பூ மல்லிகைப்பூ, பிடிச்ச நகை கொலுசு, பிடிச்ச உணவு அசைவம், அடர்த்தியான கருமை நிற கூந்தல் கொண்டவை பேய்கள். தலைமுடிய விரிச்சு போட்டுக்கிட்டு முன்னாலதான் போட்டிருக்கோம், கால் இருக்காது, காத்துல புகை மாதிரி அலையும். அப்புறம் அதோட குடியிருப்புங்கன்னு பார்த்தா புளிய மரம், முருங்கை மரம், ஆலமரம், பாழடைஞ்ச கட்டடம், பாழடைஞ்ச கிணறு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு உகந்த நேரம் நள்ளிரவு பன்னெண்டு மணி, சமயத்துல மத்தியானம் பன்னெண்டு மணிய கூட சொல்லுவாங்க. நைட்டு நேரத்துல நாய், பூனை, ஆடு மாடுங்க கண்ணுக்கெல்லாம் பேய் தெரியுங்கிறதும் பரவலா உலா வருகிற விஷயங்கள் இல்ல வதந்திகள்னே சொல்லலாம். இன்னைக்கு சினிமால பேய்ங்கிற பேர்ல சந்தானத்துல இருந்து யோகி பாபு, மிர்ச்சி சிவா வரைக்கும் காமெடிய கலாய்ச்சி விடுற சிரிப்பு பேய்கள் பெருகி போச்சு. நம்ம கற்பனைக்கு எப்பவுமே ஒரு சுவாரஸ்யம் உண்டு. காலத்துக்கு ஏத்த மாதிரி அதை மாத்திக்கலாம்ல. நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பர்சனல் பேய் அனுபவம் இருக்கும். அப்படி நான் பயந்த சில தருணங்கள் கூட உண்டு. பயம்னா திடுக்குன்னு ஒரு கண நேரம் வந்து போகுமே, அப்படி கிடையாது. உள்ளங்கால்ல இருந்து அப்படியே குறுகுறுன்னு பரவி அடிவயிறு கலங்கி ஹார்ட் பீட் எகிரி உடம்பெல்லாம் கூஸ் பம்ப் ஆகுமே, அப்படி ஒரு பயம். அது சில வினாடிகள் வரைக்கும் நீடிச்சுது. ஆனா அந்த தருணத்தை தைரியமா கடந்து வந்து அடுத்த நாள் பகல்ல என்ன நானே கேள்வி கேட்டுக்கிட்டு தைரியப்படுத்திக்கிட்டேன். சில நொடிகள் தானே இந்த ஃபீலிங் நீடிச்சுது, அது தொடரலையே அப்படின்னா நாம தான் பயந்துருக்கோம், இது அனாவசியம் அப்படின்னு ஒரு வழியா கன்வின்ஸ் ஆனேன். இன்னொரு அனுபவம் இருக்கு, கண்ணால பார்த்த ஒரு காட்சி. அத வேற சந்தர்ப்பத்துல உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சொல்ல போனா மனதைரியம் இருந்தா, பதறாம யோசிச்சா அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு ஆயிடும். அப்போ பேய் இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். ஒரு பழமொழியே உண்டு, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு. இந்த சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. நன்றி.